ஓம் நமோ நாராயணாய. Welcome back to our channel. இன்றைக்கி நாம் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டத்தில் பாண்டமங்கலம் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற ரத சப்தமி அன்று நடைபெற்ற திருத்தேர் Car festival தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஆல்ரெடி மார்னிங் நான் அம்மா வீட்டுக்கு வந்து திருத்தேரில் போய் தேங்காய் பழம் முடிச்சுட்டு வந்து அதனுடைய ஒரு லிங்க் உங்களுக்கு காமிச்சேன். இப்போ ஈவினிங் திருத்தேர் வந்து வடம் பிடித்து இழுக்கக்கூடிய நிகழ்வு வந்து பார்த்துட்ருக்குறோம். முதல்ல சின்ன தேரில் ஆஞ்சநேயர் உற்சவராக எழுந்தருளி இருக்கிறார். சின்ன தேரினுடைய ஊர்வலம் வந்து முதல்ல எடுத்துகிட்டு போகிறாங்க. பெருமாளினுடைய வாகனமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆஞ்சநேயர் சின்ன தேரில் எடுத்துகிட்டு போகிறாங்க. இரண்டாவது பெரிய தேரில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக எழுந்தருளி இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்திகள் திருத்தேர் வந்து வடம் பிடித்து பக்தர்கள் ஆண்கள் பெண்கள் இருவருமே வடம் பிடித்து இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மணி ஒரு நாலரை மணி, கரெக்டாக மணி நாலு நாற்பது அந்த டைமுக்கிட்ட நெருங்கிடுச்சு. இப்போ தான் திருத்தேர் வந்து இழுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி, அதாவது நான்கு மாடா ஸ்ட்ரீட்ஸ் வந்து இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ஸ்ட்ரீட். திருத்தேர் வந்து இப்போ ஷெட்டை விட்டு வெளியில் கொஞ்சம் இழுத்து வெளியில் வச்சுட்டாங்க. இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக லாஸ்ட்டு ஸ்ட்ரீட்டு லாஸ்ட்டு ஸ்ட்ரீட்டில் திரும்பவும் டர்னிங் ஆகி நமக்கு வரும். மூன்று ஸ்ட்ரீட் சுற்றி நான்காவது ஸ்ட்ரீட்டில் வரும். இப்படி நான்காவது ஸ்ட்ரீட்டு ஸ்டார்டிங் பாயிண்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா அம்மா வீடு மெயின்லேயே இருக்குது, ரோட்டு மேலேயே இருக்கிறதுனால வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னாவே சுவாமி தரிசனம் வந்து பார்க்குற மாதிரி நமக்கு இருக்கும். இப்போ திருத்தேருக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மேலே தாளங்கள் அரேஞ்ச்மெண்ட் வந்து செய்து தேவஸ்தானத்தில் இருந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அந்த நாதஸ்வர இன்னிசையோடு திருத்தேர் பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு ஸ்ட்ரீட்டில் இப்போ கொஞ்சமாக வந்து நகர்த்தி வச்சு கிட்டத்தட்ட ஒரு நாலே முக்கால் மணி ஆயிடுச்சு. இப்போ நாலே முக்காலுக்கு திருத்தேர் வடம் பிடித்து பக்தர்கள் இழுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ திருத்தேர் சுற்றி வர்றதுக்குள்ளே நம்ம திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய இன்றைய அப்டேட்ஸ் வந்து பார்க்கலாம். திருமலை திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமி டெம்பிளில் வருடாந்திர ஃப்ளாட் ஃபெஸ்டிவல் நேற்று வியாழக்கிழமை துவங்கி இருக்கு. திருமலை திருப்பதியில் தெப்போற்சவத்தினுடைய முதல் நாளான நேற்று வியாழக்கிழமை ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமி ஃப்ளாட் ஃபெஸ்டிவல் அந்த அலங்கரிக்கப்பட்ட அந்த ஃப்ளாட்டில், அதாவது தெப்பத்தில் மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் கோதண்டராம சுவாமி இந்த ஃப்ளாட் ஃபெஸ்டிவல் அந்த தெப்போ தெப்பத்தில் டெக்கரேட் செய்யப்பட்ட எலக்ட்ரிக்கல் லை எலக்ட்ரிக்கல் லைட்ஸ் மற்றும் ஃப்ளவர் டெக்கரேஷன்ஸால் ரொம்ப அழகாக அலங்கரிச்சிருந்தாங்க. அந்த ஃப்ளாட் ஃபெஸ்டிவலுடைய முதல் நாளான நேற்று ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமி தெப் தெப்போற்சவத்தில், அதாவது புஷ்கரணி தீர்த்தத்தில் முதல் நாள் நேற்று ஐந்து சுற்றுகள் வலம் வந்து ஸ்ரீதேவி பூதேவியாக வலம் வந்து பக்தர்களுக்கு தரிசனம் தந்தார். இன்று இரண்டாம் நாளான வியாழக்கிழமை பிப்ரவரி ஏழாம் தேதி இன்று ஸ்ரீ கோதண்ட ராம் கோதண்டராம சுவாமி சீதாராமருடன் புஷ்கரணியில் ஐந்து சுற்றுகள் வலம் வந்து புஷ்கரணியில் பக்தர்களுக்கு பிளஸ்ஸிங்ஸ் வந்து செய்வார். இதற்காக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. திருமலா திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து ஸ்பெஷல் பஜனாஸ், ஹரிகதாஸ், மியூசிக்கல் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி திருமலா திருப்பதியில் அரேஞ்ச்மெண்ட் வந்து செய்திருக்காங்க. இப்போ பாண்டமங்கலம் ஸ்ரீ வெங்கட்ரமண சுவாமி திருத்தேரி திருத்தேர் கிட்டத்தட்ட அந்த ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்டில் கிட்டத்தட்ட ஒரு கால்வாசி தூரம் வந்து பக்தர்கள் திருத்தேர் வடம் பிடித்து இழுத்துருக்காங்க. இப்போ இதனுடைய டர்னிங் திரும்பின உடனேயே செகண்ட் ஸ்ட்ரீட் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகிடும். செகண்ட் ஸ்ட்ரீட், தேர்டு ஸ்ட்ரீட் அப்படி வந்துட்டு ஃபோர்த்து ஸ்ட்ரீட் திரும்பவும் இதே ஸ்ட்ரீட்டில் வந்து சுவாமி வந்து வரும். வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இரவு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி போல் ஆயிடுச்சு. அம்மா வீட்டுக்கிட்ட இந்த திருத்தேர் வரும்போது கரெக்டாக மணி எட்டு மணி. தேர் நிலை சாயும் போது, நிலை சாயிறது அப்படின்னா வ திரு திருத்தேர் வந்து எந்த இடத்துல இருந்ததோ அதே இடத்துல திரும்பவும் கொண்டு கொண்டு வந்து சேர்க்கிறது தான் நிலை சாயுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி ச கொண் எடுத்த இடத்துலையே திருத்தேரை வந்து பக்தர்கள் இழுத்து கொண்டு வந்து வைக்கும்போது மணி எட்டரை மணி ஆயிடுச்சு. நேற்று திருமலை திருப்பதியில் தரிசனம் செய்த மொத்த பக்தர்களினுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பக்தர்கள் திருமலை திருப்பதியில் மலையப்ப சுவாமியை தரிசனம் வந்து செய்திருக்காங்க. பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பக்தர்கள் மலையப்ப சுவாமிக்கு முடிக்காணிக்கை தந்திருக்காங்க. மூணு புள்ளி ரெண்டு மூணு கோடி மலையப்ப சுவாமிக்கு உண்டியல் காணிக்கையாக செலுத்தப்பட்டு இருக்கு. இருபத்தி மூணு வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிய பக்தர்கள் டைரக்ட் சர்வ தரிசனம், அதாவது எந்த விதமான எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் அல்லது ஸ்பெஷல் தரிசன டிக்கெட்ஸ் எதுவும் இல்லாமல் சுவாமி தரிசனம் செய்வதற்கு டென் ஹவர்ஸ் ஆயிருந்தது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு தந்திருக்காங்க.
இப்போ செகண்ட் ஸ்ட்ரீட்டில் ஸ்ரீ வெங்கடேஷ பெருமாள், பாண்டமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ வெங்கடேஷ பெருமாளினுடைய திருத்தேர் வந்து செகண்ட் ஸ்ட்ரீட்டில் கிராஸ் ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தாவே தெரியும், நிறைய பக்தர்கள் ஆண் பெண் அப்படிங்கிற பேதம் இன்றி அந்த திருத்தேரினுடைய வடம் வந்து பிடித்து இழுத்துட்டு வராங்க செகண்ட் ஸ்ட்ரீட்டுக்கு. இங்கே என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு டெம்பிளுக்குள்ளே போனாவே இன்னொரு டெம்பிளுடைய என்ட்ரன்ஸ்க்கு நம்ம போயிடலாம். எப்படின்னா, நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த திருத்தேர் நிற்கிற இடத்துக்கும் நேர் ஸ்ட்ரைட் பார்த்தீங்க அப்படின்னா மாரியம்மன் கோவில் வந்து இருக்காங்க. பார்த்தீங்கன்னா குட்டி கோபுரம் ஒன்று தெரியும், அதுதான் மாரியம்மன் கோவிலினுடைய என்ட்ரன்ஸ். கோவில் ரொம்ப அவ்வளோ அற்புதமாக இருக்கும். உள்ளே போய் இந்த ஒரு என்ட்ரன்ஸில் போயிட்டு பேக் சைடில் இருக்கிற என்ட்ரன்ஸ் வழியாக வந்தால் அங்கே இருக்கக்கூடிய சிவாலயம், சிவாலயத்துக்குள்ளே நம்ம சிவாலயத்தினுடைய என்ட்ரன்ஸில் வந்து போகிற மாதிரி இருக்கும். சிவாலயத்திலிருந்து அப்படியே பேக் சைடு வந்தோம் அப்படின்னா ஆஞ்சநேயர் டெம்பிளுக்கு நம்ம வந்துடலாம். ஆஞ்சநேயர் டெம்பிள்லேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ், அதாவது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பெருமாள் சந்நிதியை வந்து அடைஞ்சிடலாம். ஸோ எல்லா கோவில்களும் இந்த ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இந்த பாண்டமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ வெங்கடேச பெருமாளினுடைய திருக்கோவில் இருக்கக்கூடிய இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பக்கத்திலேயே மாரியம்மன், அவங்க மாரியம்மன் திருத்தேரும் பக்கத்திலேயே வந்து அமைச்சிருக்காங்க. இப்போ இந்த திருத்தேர் கீழே பார்த்தீங்கன்னா நிறைய வேலைப்பாடுகளோடு இந்த திருத்தேர் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. திருமலை திருப்பதியில் இன்று பிப்ரவரி ஏழாம் தேதி வேட்டூரி ஸ்ரீ பிரபாகர சாஸ்திரிகளினுடைய நூற்றி முப்பத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. திருவிழாவில் ஸ்வேதா பவன் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வேட்டூரி பிரபாகர சாஸ்திரியினுடைய வெண்கல சிலைக்கு இன்று காலை, அதாவது ஃப்ரைடே இன்று காலை பத்து மணி போல் அங்கே இருக்கக்கூடிய அலுவலர்கள், முக்கியமான ஆட்கள் இவங்கள் எல்லாருமே அந்த வெண்கல சிலைக்கு மாலை சாத்தி அணிவிச்சிருக்காங்க. இந்த வேட்டூரி ஸ்ரீ பிரபாகர சாஸ்திரிகள் நூற்றி முப்பத்தி ஏழாவது பிறந்த நாள் திருமலா திருப்பதியில் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் ஸ்ரீ பாண்டமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ வெங்கடேச பெருமாளினுடைய ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளினுடைய ரத சப்தமி அன்று நடைபெற்ற திருத்தேர் உலா வந்து கொஞ்ச நேரம் பார்க்கலாம். இப்போ மணி பார்த்தோம் அப்படின்னா இரவு மணி ஒரு ஏழரை மணி போல் இருக்குது. இந்த ஏழரை மணிக்கு இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த்து நான் நாலாவது நாலாவது ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லலாம். இந்த நான்காவது ஸ்ட்ரீட்டில் தான் அம்மா வீடும் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே ஆன் அதாவது ரோட்டு மேலேயே இருக்கிறனால நாங்கள் பெருமாள் கோவிலில் ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னா கூட பெருமாள் கோயிலில் மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய அம்மன் ஆலயம், சிவாலயத்தில் ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல்னால் கூட சுவாமி உற்சவ மூர்த்திகள் கொண்டு வரும்போது அம்மா வீட்டு வழியாக தான் கிராஸ் ஆகி போகும். ஸோ எல்லா சாமியினுடைய உற்சவர் சிலைகளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரீட் வழியாக தான் லாஸ்ட்டாக போய் கோவிலை வந்து சென்றடையும். இப்போ பார்த்தீங்கன்னா இரவு ஏழரை மணி போல் ரொம்ப நம்ம மார்னிங் பார்த்துருப்போம், காலையில் பதினோரு மணி ஆகட்டும் இரவு அல்லது மூணு மணி போல் கூட்டம் குறைவாக இருந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை மணிக்கு அந்த திருத்தேர் உலா வரும்போது, வடம் பிடிச்சு வரும்போது எவ்வளோ கும்பல் நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம மார்னிங் பார்த்த மாதிரி, அதாவது மூணு மணி போல் அந்த சின்ன தேரில் ஆஞ்சநேயர் வலம் வந்தார் இல்லைங்களா, அந்த சின்ன தேர் வந்து முதல்ல வருது. ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமியினுடைய வாகனமாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், வாகனம் மட்டுமல்ல பெருமாளினுடைய தீவிர பக்தர், அவர் அமர்ந்திருக்கக்கூடிய வாகனம் முதல்ல வருது. பின்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக வலம் வரக்கூடிய எழுந்தருளி இருக்கக்கூடிய பெரிய தேரானது வரும். அதில் மலையப்ப சுவாமியை வந்து தரிசனம் வந்து செய்யலாம். இந்த கோவிலினுடைய ஸ்பெஷலும் இந்த ஊரினுடைய ஸ்பெஷல் அப்படின்னு என்னென்னு பார்க்கலாம். அதாவது மகாபாரதம் எல்லா ஸ்டோரி வந்து எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். மகாபாரதத்தில் ஐந்து பஞ்ச பாண்டவர்கள், அதாவது அண்ணன் தம்பி ஐவர் இருப்பாங்க. அவங்க என்ன ஆகும் அப்படின்னா சூதாட்டத்தில் தங்களுடைய நாட்டை வந்து இழந்துருவாங்க. அவங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா தான் வழிகாட்டுதல்களாக இருந்து அவங்கள வழி நடத்திக்கிட்டு போவாங்க. அப்படி அவங்க வனவாசம் வந்து தங்களுடைய நாட்டையெல்லாம் இழந்து வனவாசம் சென் செல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க துரியோதனன். ஒரு வருஷம் அஞ்ஞானவாசம், அதாவது அஞ்ஞானவாசம் அப்படின்னா யாருடைய கண்ணிலும் அவர்கள் வந்து படக்கூடாது. அதாவது அவங்க இவர் தான் தருமர், பீமன் இவர் தான், அர்ஜுனன் இவர், சகாதேவன் இவர் அப்படின்னு யாருமே ஐடென்டிஃபை பண்ணி சொல்லக்கூடாது. தலைமறைவாக வாழக்கூடியது தான் அஞ்ஞானவாசம். தங்களுடைய உருவத்தையே மாற்றி அவர்கள் வந்து வாழணும். அப்படி அவங்க வாழும்போது ஒரு சில காலகட்டங்களில் இந்த ஊருக்கு, அதாவது பாண்டமங்கலம்ங்கிற இந்த ஊருக்கு வந்து அவங்க வந்து வாழ்ந்திருக்காங்க. ஸோ இந்த ஊரினுடைய ஆரம்ப கால பெயர் என்னென்னா பாண்டவர் மங்கலம். காலப்போக்கில் இந்த பேர் வந்து மருவி என்ன ஆயிடுச்சு, பாண்டவர் மங்கலம் அப்படிங்கிறது பாண்டமங்கலம் அப்படின்னு மருவி அழைக்கப்படுறதா சொல்கிறாங்க. இந்த அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோயிலிலும் இந்த தல புராணமான இந்த ஸ்டோரியானது அங்கே பெரிய போர்டில் வந்து வச்சுருப்பாங்க. இந்த கோவிலுக்கு வரும் வர்ற வர்றவங்க இந்த ஸ்டோரியை படித்து இந்த ஊரினுடைய ஸ்பெஷல் வந்து தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா தான் வழிகாட்டுதல்களாக இருந்ததனால் அவர்கள் இந்த திருக்கோவிலுக்கு வரும்போது இங்கே இருக்கக்கூடிய கோவிலில் நவகிரகங்கள் வந்து அமைச்சு வழிபாடு வந்து செய்திருக்காங்க. ஸோ எந்த பெருமாள் ஆலயத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்களுக்கு சன்னதி வந்து இருக்காது. ஆனால் இங்கே இந்த பெருமாள் கோவிலில் நவகிரகங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ வேறு ஏதாவது பெருமாள் கோவிலில் நவகிரகங்கள் அமைந்திருந்தால் அதை எனக்கு ஷேர் கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நானும் அந்த டீட்டெயில் வந்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ திருத்தேர் ரொம்ப நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பெரிய தேர் வந்து வர்றது நம்ம எதிர்பார்த்துட்ருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தேர்க்கடையெல்லாம் வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுத்தேன். பட் இதில் எடிட்டிங்கில் வந்து அதெல்லாம் நான் வந்து எடிட் பண்ணிட்டு தான் அதெல்லாம் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த வீடியோவை கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு மேலே வர்றதுனால அதெல்லாம் மேக்ஸிமம் நான் எடிட்டிங்கில் வந்து எடிட் பண்ணிட்டு தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். திருத்தேர் வரும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் சன்னக்கட்டைன்னு சொல்லுவாங்க. சன்னக்கட்டை போட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப வந்து பெருமாளுக்காக அந்த திருத்தேர் வந்து எவ்வளோ பேர் வடம் பிடிச்சி இழுத்துட்டு வராங்க அப்படிங்கிறது தெரியும். மதியம் நாலரை மணி போல் பார்த்தீங்கன்னா குறைவான பீப்புள்ஸ் தான் வந்து திருத்தேர் வந்து வடம் வடம் பிடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த ஸ்ட்ரீட்டில் நீங்கள் ஃபைனலாக திருத்தேர் வந்து எந்த இடத்துல நிலை சாயுதோ அந்த இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மக்கள், ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிற பேதமின்றி வடம் பிடிச்சி இழுத்துட்டு வரதை நம்ம தரிசிக்க முடியும். அதாவது வில்லேஜஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது மாதிரியான Car festival செலிப்ரேட் பண்ணுறதாகட்டும், இல்லை அந்த ஃபெஸ்டிவலை போய் நம்ம கலந்துக்கிறது ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த பழைய இதெல்லாம் பழைய திங்ஸஸ்லாம் நம்ம வந்து நிறைய வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது சிறு சின்ன வயசில் நம்ம பயன்படுத்திய பொருட்கள்லாம் நிறையா அந்த Car festival அந்த கார் ஃபெஸ்டிவலில் அங்கே போடக்கூடிய கடைகளில் வந்து நிறைய பார்க்கலாம் நம்ம. ஸோ அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மலரும் நினைவுகள் மாதிரி நமக்கு இருக்கும்.
முன்னாடி வரக்கூடிய அந்த வேனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கன் மாதிரி வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கேஸ் வித்து கேஸோட ஒரு பேப்பர்ஸ்லாம் வந்து நிறைய பறக்கிற மாதிரி, தேர் வந்தது அப்படின்னா நிறைய பேப்பர்ஸ் பறக்கிற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் வந்து செய்திருக்காங்க. இந்த கோவிலினுடைய பிளாக் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். இந்த டெம்பிள் வந்து அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோயிலினுடைய பிளாக் டெம்பிள் எப்படி இருக்குங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் அம்மா வீட்டுக்கும் முன்னாடி நிற்கிறேன். நேராக பார்த்தீங்கன்னா பெருமாளினுடைய திருவுருவம் லைட் செட்டிங்ஸோட சூப்பராக இருக்குது. அதுதான் கோவிலினுடைய என்ட்ரன்ஸ். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமெலாம் இல்லை. மார்கழி மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா சவுண்டு, சுப்ரபாதம் சவுண்ட்லாம் அம்மா வீட்டுக்கு ரொம்ப தெளிவாக கேட்கும். இப்போ அந்த பிளேஸை வந்து நான் டார்க் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். டார்க் பண்ணால் தெரியும் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதம் சுப்ரபாத சேவா, அதாவது சுப்ரபாதத்தோட பெருமாளை வந்து எழுப்புவாங்க. ஸோ நம்ம எங்கள் வீட்டில் தூங்கிக்கிட்டு இருந்தால் கூட எங்களுக்கு சவுண்டு கேட்ட உடனே எந்திரிச்சிருவோம். எந்திரிச்சு காலையில எல்லாம் நேரமாக ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு குளிச்சுட்டு கோவிலுக்கு போகிற பழக்கம் வந்து இருக்குது. போனோம் அப்படின்னா எல்லா கோயிலுக்கும் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா கோவில் பார்த்தீங்க அப்படின்னா பாற்கடலில் பெருமாள் எப்படி பள்ளி கொண்டு பாம்பனையில் படுத்திருக்காரோ அதே போல் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்கும் முன்னாடி இரண்டு பக்கமும் இரண்டு பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா வாய்க்கால் கால்வாய் வந்து ஓடும். அதாவது ஆற்று தண்ணீர் இருக்குது இல்லைங்களா, காவிரி ஆற்று தண்ணீர். அது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் போகும். அது மேலே தான் அதை பாலம் போட்டிருப்பாங்க. பாலம் வந்து கிராஸ் பண்ணி நம்ம கோவிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக வந்து இருக்கும். இப்போ அம்மா வீட்டு முன்னாடி முன்னாடி வரோன்னா அம்மா வீடு பார்த்திங்கன்னா சின்ன சந்து மாதிரி இருக்கும். சந்துலேருந்து ஒரு ஒரு டூ செகண்ட்ஸில் வெளியில் வந்துடலாம், அது மாதிரி தாங்க இருக்கும். வந்தோம் அப்படின்னா இந்த கார் ஃபெஸ்டிவலில் எல்லாமே உற்சவர் சிலைகள், சிவாலயத்தினுடைய உற்சவர் சிலையாகட்டும், அம்பாளினுடைய உற்சவர் சிலை, எந்த சிலை கிராஸ் பண்ணாலும் இந்த ஸ்ட்ரீட்டை கிராஸ் பண்ணி தான் போகும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம நாலரை மணிக்கு நம்ம எடுத்த வீடியோவும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். அது இந்த வீடியோடைய ஆரம்பத்துலேயே நான் தந்திருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நாலரை மணி போல் அந்த பெருமாளினுடைய தெருத்தேர் வடம் பிடித்து இழுத்துட்டு வந்தவங்க எவ்வளோ குறைவாக இருந்தாங்க. இப்போ எட்டு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கும்பல், பக்தர்களினுடைய கூட்டம் எவ்வளோ கும்பல் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் அல்லது உங்கள் ஊருக்கும் பக்கத்தில் எங்கேயாவது இது மாதிரியான கார் ஃபெஸ்டிவல்ஸ் நடந்ததுன்னா கண்டிப்பாக போய் நீங்களும் கலந்துக்கோங்க. ரொம்ப இதெல்லாம் வந்து மெமரைசபிள், அதாவது நம்ம செலவு பண்ணி ஒரு இடத்துல போய் சுவாமி தரிசனம் பார்க்கறது அப்படிங்கிறது வேறு. அது வந்து நமக்கு வந்து ஒரு நமக்கு டைம் கிடைக்கும்போது அது மாதிரியான பிளேஸ்க்கு வந்து போடலாம். ஆனால் நம்ம ஊர்லேயே இது மாதிரியான Car festivals, இது மாதிரி க்ரௌடு நம்ம நம்ம ஊர்லேயே பார்க்குறதெல்லாம் ரொம்ப ஒரு ஹாப்பியான ஃபீலிங்ஸ். அதுவும் ஸ்ட்ரீட் ஆன் the வேலேயே வீடு இருக்குது அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணலாம். எங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தே இந்த தேரை வந்து பார்க்கலாம். எங்கள் வீட்டுக்குள்ளே சின்னதாக ஒரு ரூம் இருக்குது. அதனுடைய ஜன்னலில் போய் நின்று அந்த வீட்டோட ஜன்னலில் இருந்து பார்த்தோம்னா தேரோட மேல் பாகம் மட்டும் நமக்கு தெரியும். இப்போ தேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக நம்ம ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வந்து என்ட்ரா என் என்ட்ரன்ஸ் என்ட்ரு ஆகிடுச்சு. பார்த்தீங்க எவ்வளோ பக்தர்களோட க்ரௌடு பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரௌடு இருக்கிறது நமக்கு தெரியும். திருமலா திருப்பதியினுடைய அப்டேட்ஸும் நம்ம வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ திருமலை திருப்பதி நீங்கள் எப்போயாவது டைம் கிடைக்கும்போது போ போவீங்க அப்படின்னா கட்டாயம் நம்ம வீடியோவில் திருமலை திருப்பதி பற்றின அனைத்து டீட்டெயில் இன்ஃபர்மேஷனும் நம்ம வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். கொஞ்ச நேரம் இந்த வீடியோவையும் நம்ம வந்து பார்க்கலாம்.